Thamizhaga Vetri Kazhagathil Aadhav Arjunaவும் அதிமுகவில் IT wing இணைச் செயலாளராக இருந்த நிர்மல்குமாரும் இன்னைக்கு இணைந்திருக்கிறாங்க. தவெக 1 இயரை கம்ப்ளீட் பண்ண போது இன்னும் 2 நாள்ல முதல் முறையா ஒரு மாற்று கட்சியிலிருந்து தெரிந்த 2 முகங்கள் இன்னைக்கு வந்து கட்சிக்குள்ள இணைஞ்சிருக்காங்க. அதே போல யூடியூபர் rajmohanும் கூட கட்சியில் அதிகாரப்பூர்வமா இணைந்திருப்பதா சொல்றாங்க. அவர் இதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சி கூட்டத்துல கலந்துகிட்டாரு. அதுக்கப்புறமாவே தொடர்ந்து தவெக நிலைப்பாடுகள்ல ஊடகங்கள்ல பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அவருக்கும் பதவி கொடுக்கப்பட்டிருப்பதா செய்திகள் வருது. ஒரு கட்சியில, அதுவும் புதுசா வரக்கூடிய ஒரு கட்சியில வேற கட்சியிலிருந்து வந்து யாராவது சேர்றாங்க அப்படின்றது ஒன்றும் புது விஷயம் இல்லை. ஆனா இப்ப வந்திருக்கக்கூடியவர்கள் முதல் முறையா வேற கட்சியிலிருந்து இங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய வருகை என்பது தவெகவுக்கு என்ன பண்ண போகுது, அவங்களுக்கு என்ன ஒரு ஸ்ட்ரென்த்தை ஆட் பண்ண போகுது, இதனால கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்க போகுது, இதை பொதுமக்கள் எப்படி பார்ப்பாங்க, தவெகவை எப்படியாவது விமர்சனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. உங்களுடைய பார்வையில இந்த இருவரின் வருகை என்பது தவெகவுக்கு பலம் சேர்க்கும்னு நினைக்கிறீங்களா?
தவெக ஆரம்பிச்சு பிப்ரவரி 2, இன்னும் இந்த பிப்ரவரி 2க்கு வந்து இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வழியா வந்து ஒரு வருடம் முடியும் பொழுது ஒரு 2-3 பிரமுகர்கள் முக்கியமானவங்க வந்து இந்த கட்சியில இணைஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. குறிப்பா Aadhav Arjuna பொறுத்தவரையில அவர் இந்த கட்சிக்கு தான் வருவார் அப்படின்றது அரசல் புரசலாக பேசப்பட்டது. விகடன் நடத்திய அந்த புத்தக வெளியீட்டு விழால அவர் கலந்து கொண்ட போதே வந்து ஓரளவு உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவலாக இருந்தது. இன்னைக்கு அவர் வந்திருப்பது ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலே இல்லை. அதே நேரத்தில் வந்து ctr nirmal kumar பொறுத்தவரையில அவருடைய பேக் ஹிஸ்டரியை வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து பாஜகவில் பயணிச்சவர். பாஜகவில் அவர் போட்ட ட்வீட் எல்லாம் வந்து பெரிய கவனத்தை பெற்றது, நிறைய விமர்சனத்துக்கும் உள்ளானது. அதற்கு பிறகு வந்து அதிமுகவுக்கு வர்றாரு. அதிமுகவில் வந்து அண்மையில 2 முக்கியமான பதவிகள் வந்து கோவை சத்தியனுக்கும் சிங்கை ராமச்சந்திரனுக்கும் கொடுத்தாங்க. இதுல ஒரு அதிருப்தி இருந்ததன் காரணமாக வேற எங்கேயாவது நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு முடிவுல தான் இப்ப அவரும் வந்து தவெகக்குள்ள வந்திருக்காரு. rajmohanஐ பொறுத்தவரையில அவருக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு சொல்றாங்க. விஜயனுடைய கட்சிக்கு இன்னைக்கு தான் அவர் வந்து ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ண முதல் நாளே கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பதவியா தான் யாரா இருந்தாலும் பார்ப்பாங்க. இது வந்து ரொம்ப ஒரு சோசியல் மீடியாவை பேஸ் பண்ணி மூவ் ஆகக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அந்த டோன்ல தான் இது இருக்கு. இது இப்ப இந்த கட்சியில ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அரசியல் அனுபவம் உடைய யாராவது இங்க ஜாயின் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு முன்னாள் அமைச்சர், இல்லை முன்னாள் எம்எல்ஏ, இல்லை முன்னாள் மாவட்ட செயலாளர் மாற்று கட்சியிலேருந்து ஜாயின் பண்றாங்க அப்படின்னா அது வந்து தவெகவுடைய வளர்ச்சிக்கு அது ஒரு இன்ஸ்டிடியூஷனலா வந்து எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அது ஒரு உதவியாக இருக்கும். ஆல்ரெடி விஜய்க்கு வந்து சோசியல் மீடியால மிகப்பெரிய ஒரு மாஸ் இருக்கு. ஒரு தன்னெழுச்சியா வந்து அவரை ஆதரித்து ட்வீட் போடக்கூடியவர்களோ இல்லை வந்து பேசக்கூடியவர்களோ நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி முகம் தெரிந்த சமூக வலைதளங்கள்ல மட்டுமே அறியப்பட்ட நபர்களை வந்து கட்சியில் இணைத்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாநில அளவிலான பொறுப்பு கொடுப்பது அப்படின்றது அந்த கட்சிக்கு இல்லை அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அது உதவுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மக்கள் நீதி மய்யம் தான் எனக்கு டக்குன்னு அப்படியே மைண்ட்ல வந்து போச்சு. ஏன்னா கட்சி தொடங்கின புதுசுல அங்க இணைந்தவர்கள் யார் யாருன்னு பார்க்கும்போது சில IAS அதிகாரிகள், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் கூட சேர்ந்தாங்க. ஆனா கவனம் ஈர்த்தது யாருன்னு பார்த்தா பத்மபிரியா. அவங்க வந்து அப்ப யூடியூப்ல பாப்புலரா இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு சுற்றுச்சூழல் அணிக்கு பொறுப்பாளராக கொடுத்தாரு நம்மவர் கமலஹாசன். அதே மாதிரி ஷர்மிளா வந்து பஸ் ஓட்டி ரீல்ஸ்ல பாப்புலர் ஆனாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கார் வாங்கி கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் பண்ணா தேர்தலில் ஜெயித்து விடலாம் அப்படிங்கிற கனவு கண்டு அவர் இன்னைக்கு எந்த நிலையில இருக்காரு அப்படிங்கிறது பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அதே ரூட்டை எடுக்கிற மாதிரி தான் தெரியுது. விஜய் வந்து கள அரசியலுக்குள்ள போகணும்னு நினைக்கிறாரு ஒரு பக்கம், களத்துல போய் மக்களை சந்திக்கணும். இதுக்கு முன்னாடி என்னுடைய முன்னவர்களான கமலஹாசன், ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் பண்ண தப்பை நான் பண்ண மாட்டேன், இதுல இருந்து நான் பாடம் கத்துக்கிட்டு தான் அரசியலுக்கு வந்தவன் சொன்னவர் என்ன பாடம் கத்துக்கிட்டாருன்னு ஒரு கேள்விதான் வருது.
ஏன்னா இப்ப விஜய் மேலேயே வந்து அவர் பனையூரை தாண்டி வரமாட்டாரு. அவருக்கு வந்து ஒரு அடையாள பேரா வந்து பனையூர் பண்ணையார் அப்படின்ற அளவுக்கு விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல எழுந்துட்டு இருக்கு. அப்படின்றப்ப அவரே ஆல்ரெடி சமூக வலைதளத்துல மட்டும்தான் அவருடைய அறிக்கையின் மூலமாக தெரிகிறார். அப்ப புதுசா கட்சியில வர்றவங்களும் அதே மாதிரியான ஒரு மேலோட்டமாக சமூக வலைதளங்கள்ல இயங்கக்கூடியவங்களாக மட்டுமே இருந்தாங்க அப்படின்னா எப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷனலா கட்சி வந்து பட்டி தொட்டி எல்லாம் போகும்? இல்லை யார் தேர்தல் வேலைகளை பார்ப்பா? ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து அனுபவம் குறைவு. தாவேக்கால இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகள் இப்ப வந்து 2 செட்டு வந்துருச்சு. இந்த 2 செட்டையும் நம்ம பார்க்கும் பொழுது எல்லாருமே இளைஞர்கள். அவங்களுக்கு வந்து மிஞ்சி போனா வந்து ஒரு 30, 35க்குள்ளதான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன பெரிய அனுபவம் அரசியல் ரீதியா இருந்திருக்கும்? ஒரு கூட்டத்தை கூட்டுறதா இருக்கட்டும், ஒரு அந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுறதா இருக்கட்டும், அங்க ஏதாவது ஒரு தேவைன்னா அதை உடனடியாக செய்து கொடுப்பதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய அதுல அரசியல் சிக்கல்கள் இருக்கு. மாற்று கட்சியில இருக்கக்கூடியவர்கள், ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து பணம் படைத்தவர்களாகவும் செல்வாக்கு மிகுந்தவர்களாகவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஆட்களாகவும் இருக்கும் பொழுது ஒரு அனுபவமே இல்லாத நபரால எப்படி வந்து அவங்களை எதிர்த்து அரசியல் செய்ய முடியுன்றது யதார்த்தமான கேள்வி. அது யாரா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அப்படின்றப்ப ஒரு அனுபவம் வாய்ந்தவர்கள் வந்து கட்சிக்குள்ள இணைப்பது தான் விஜய்க்கு தேவையான உடனடி விஷயமா இருக்குமே தவிர, சமூக வலைதள இயங்கக்கூடியவங்களை இல்ல ட்வீட் போட்டு மடக்கக்கூடியவர்களை எல்லாம் வந்து கட்சியில சேர்த்து அவங்களுக்கு மாநில அளவிலான பொறுப்பு கொடுப்பது அப்படின்றது யாராவது கட்சியில போய் சேரலாம்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கே ஒரு பெரிய தயக்கத்தை, ஒரு ஜர்க்கை வந்து ஏற்படுத்தும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இப்ப கட்சியினுடைய கட்டமைப்பை மேலும் பலப்படுத்துறதுக்கு தான் ஆள் தேவை. விஜயை விட ஒரு பாப்புலரான ஆளை வந்து இவங்க கொண்டு வந்து சேர்க்கவே முடியாது. பாப்புலாரிட்டி வேணும் அப்படின்னா அது வேற ஏதாவது கட்சிக்கு தேவைப்படலாம். இங்க vijay katchi அப்படின்னு சொல்லும்போது அதுவே பெரிய பப்ளிசிட்டி தான். அதுல வந்து நீங்க சோசியல் மீடியா இன்ஃபுளுசஸையோ இல்ல யூடியூப்ல இன்ஸ்டால பாப்புலரா இருக்கவங்களையோ கொண்டு வந்து அது அவங்களுக்கு வேணா பெனிஃபிட்டா இருக்கலாம். அவங்க கொஞ்ச நாள் இங்க டிராவல் பண்ணுவாங்க, இந்த அடையாளத்தை வச்சு அவங்க அடுத்த ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. அது மக்கள் நீதி மையத்துல நம்ம நல்லா தெளிவாவே பார்த்தோம்.
ஏன் கிரெடிபிலிட்டியே இல்லாம அவங்க உள்ள வர்றாங்கல்ல, அவங்களுடைய கிரெடிபிலிட்டி அப்படின்றது கொஸ்டினபிள் தான்.
ஆமா,
இப்ப வந்து நிர்மல்குமாருக்கு 1 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா இப்ப விஜய் கட்சியில சேர்றது மூலமாகவும் விஜயோட சேர்ந்து நிக்கிறது மூலமாகவும் அவருடைய ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ராஜ்மோகனுக்கும் அவருக்கு ஒரு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கன்னா அது வந்து 2 மில்லியனா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பர்சனலா அவங்களுக்கு தான் அதுல பெனிஃபிட் இருக்கே தவிர விஜயோட நிற்பதுனால விஜய்க்கு எந்த பெனிஃபிட்டும் இதுல பெருசா இருக்க போறது இல்லை. மேபி விஜய் வந்து இவங்களுடைய காணொலிகளை வீடியோஸை வந்து பார்த்திருப்பதுனால சரி இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் நம்மளோட வச்சுக்கணும் அப்படின்னு அவர் பதவி கொடுத்தாரான்னு தெரியல.
இவங்களையெல்லாம் தளபதிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கண்டிப்பா. அப்போ அந்த மாதிரி ஒரு அணுகுமுறையோட இவங்க செய்யறது எந்த வகையிலுமே ஒரு கட்சிக்கு வந்து பெரிய பலம் சேர்க்காதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். அதே நேரத்துல நிறைய பேர் இன்னும் கூட கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு தொடக்கம் தான். ஏன்னா இதை பாக்குறவங்களுக்கு அந்த கேள்வி வரலாம், இவங்க 3 பேர் தான் வந்தாங்க, இதை வச்சு நீங்க பேசுறீங்களே அப்படின்ற கேள்வி வரலாம். ஆனா என்ன அப்படின்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. முத முதல்ல வந்து ஒரு கட்சியில ஒரு 3 பேரோ 4 பேரோ முக்கியமானவங்க வந்து சேர்றாங்க அப்படின்னா அது யாருன்றதை சூஸ் பண்ணணும். இதுக்கு பின்னாடி இன்னும் 100 பேர் வந்து சேரலாம், பெரிய பிரபலங்கள் இருக்கலாம், எல்லாமே ரைட்டு. பட் ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியால யார் இங்க சேர போறாங்க, அதை எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணலான்னு ஒரு குரூப் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கண்டென்ட்டை தூக்கி லட்டு மாதிரி கையில கொடுத்த மாதிரி விஷயங்களை இவங்க பண்றதுதான் இது வந்து ஒரு பெரிய சிக்கலா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே விஜய் மேல விமர்சனங்கள் வந்தது. அவர் அதை ஒவ்வொரு முறை விமர்சனம் வருது, அவர் உடைக்கிறாரு. மாநாடு நடத்த முடியுமான்னு கேட்டாங்க, நடத்தி காமிச்சாரு. களத்துக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க, பரந்தூருக்கு வந்து காமிச்சாரு. இப்போ இப்படி போயிட்டே இருக்கும்போது கிராஃப் இவங்களே ஒரு திருப்பி ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி போன மாதிரி இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரால் செய்யப்படுது இந்த விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா இப்போ விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்ப கூட முன்னாள் அமைச்சர்கள் இல்ல வேற கட்சியிலிருந்து வந்த ஃபீல்டு ஒர்க்கர்ஸ்க்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. ஆனா இங்க இது வரைக்கும் அந்த மாதிரி யாருமே இல்லைன்றதுதான் ஒரு சோகம். இன்னொன்னு முக்கியமா நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ திட்டுறவன் பேசுறவன் ஏதோ பேசிட்டு தான் இருக்க போறான். விஜய் கட்சியில 20 வருஷமா விஜயுடைய ரசிகர்களா 20-30 வருஷமா இருந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? இத்தனை வருஷமா டிராவல் பண்ற நம்ம வந்து படிப்படியா தான் வரணும். அதிகபட்சம் மாவட்ட செயலாளர்கள் கொடுக்குறாங்க. எங்கேயோ இருந்து வந்தவங்களுக்கு திடீர்னு இன்னைக்கு மாநில அளவுல பொறுப்புகள் அப்படின்னா
இதை விடுங்க, கட்சியில வந்து செய்தி தொடர்பாளர்களா வந்து ஒரு 4 பேர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கடந்த ஒரு வருட காலமா வந்து இருக்க எல்லா தொலைக்காட்சிக்கும் யூடியூப் சேனல்ஸ்க்கும் தன்னெழுச்சியா அவங்க வந்து போய் பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. எல்லாருமே தன்னுடைய சொந்த காசு செலவு பண்ணி எல்லா இடத்துக்கும் போய் வந்தவங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. இன்ஃபேக்ட் வந்து விஜயை கூட அவங்க சந்திச்சது கிடையாது. அந்த 4 செய்தி தொடர்பாளர்களும் எல்லாருமே புசியானந்தோட தான் கான்டாக்டே தவிர விஜயோட கான்டாக்டே கிடையாது. ஒரு முறை கூட விஜயை சந்திச்சு இல்லை விஜயோட உரையாடியது கிடையாது. I think ஒரே ஒரு நிகழ்வுல மட்டும் 2 பேர் போட்டோ எடுத்திருப்பாங்க போல.
இந்த செயற்குழு கூட்டத்துல மட்டும்
அதுல வந்து முக்கியமா தொலைக்காட்சியில பேசக்கூடிய ஒரு செய்தி தொடர்பாளர் சந்திச்சதே கிடையாது அப்படின்றாங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இப்போ அவங்களுடைய எண்ண ஓட்டம் என்னவா இருக்கும்? தலைமை நம்ம இவ்வளவு காலம் பேசிட்டு இருக்கோம், நம்முடைய பர்சனல் லைஃப் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தளபதி மட்டும்தான் 24 மணி நேரமும் நம்ம மைண்ட்ல ஓடிட்டு இருக்காரு அப்படின்றப்ப நமக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கொடுக்கலையே அப்படின்ற ஒரு வருத்தம் நிச்சயமா இருக்கும்ல. இப்ப யூடியூப் சேனல்ல பேசக்கூடிய ஒருத்தருக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய பதவியா தான் நிச்சயமா நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இன்னைக்கு ஒருவேளை வீடியோ பார்க்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். செல்வி ஜெயலலிதா தான் அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக தான் அவங்க அரசியல் வாழ்க்கையை தொடங்கினாங்க. அதே போல திமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருச்சி சிவா ஒரு சூப்பரான பார்லிமெண்ட் ஸ்பீக்கர், அவரை வந்து கொள்கை பரப்பு செயலாளராக இருந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்த இடம் கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற அந்த பதவி. அப்ப அதை யாருக்கு கொடுக்கணுன்றதும் அந்த பதவியினுடைய வெயிட்டேஜ் எவ்வளவு முக்கியம், இந்த கட்சியினுடைய கொள்கை எது, இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போற ஒரு முக்கியமான பணி அது. அந்த பணிக்கு ஒரு ரேண்டமா போற போக்குல ஒருத்தரை கொண்டு வர்றது எப்படி இதை அவங்க ஏத்துக்க போறாங்க அப்படின்றது தெரியல. அண்ட் அதே நேரத்துல ஒரு சிலர் நினைக்கலாம், வேற கட்சியில இருந்து வரவே கூடாதா, வர்றவங்களாம் அப்படிதானா அப்படின்னு கேட்டா அப்படியும் கிடையாது. நம்ம வந்து இன்னைக்கு திமுகவே சிறந்த உதாரணம். திமுகல இருக்கக்கூடியவர்கள்ல ஒரு டபுள் டிஜிட்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குறைந்தபட்சம் ஒரு 7-8 பேராவது அமைச்சர்களா இருக்கிறவங்க எல்லாம் அதிமுகல இருந்து வந்தவங்க தான். ஆனா இன்னைக்கு திமுகவுடைய பலமா மாறி இருக்காங்க. உதாரணத்துக்கு ஏவா வேலு, அவர் அதிமுகல இருந்து வந்தவர், இன்னைக்கு அவர் ஒரு முக்கியமான தளபதி திமுகல. அதே போல செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, இப்படி வந்து பெரிய லிஸ்ட் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
செந்தில் பாலாஜி
ராஜகண்ணப்பனா இருக்கலாம், அதே போல செல்வ கணபதியா இருக்கலாம், முத்துச்சாமியா இருக்கலாம், இப்படி வந்து இவ்வளவு பேர் இருக்காங்க. அதனால ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போறத தப்புன்னு நம்ம சொல்ல வரல. ஆனா அது யாருன்றதுதான் அந்த கட்சி வந்து எதிர்பார்த்து காத்திருக்கு. இப்போ செந்தில் பாலாஜி வரும்போது அவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை அவங்க கொடுத்திருந்தாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து ராஜீவ்காந்தி வந்தாரு, அங்க மாணவர் அணி தலைவர் ஆக்கப்பட்டிருக்கிறார். அவர் அந்த ரோலை வந்து ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து அங்க பண்ணிட்டு இருக்கிறார். இப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலுமே ஒருத்தர் புதுசா வராங்க அப்படின்னா ஏற்கனவே அந்த கட்சிக்கு இருக்கிற பலத்தை தாண்டி இவங்க என்ன பண்ற போறாங்க, ஒரு இவங்க வராங்கன்னா விஜயை தாண்டி இவங்களால என்ன பண்ணிட முடியும், இல்ல இவங்க இந்த ஆஸ்பெக்ட்ல கட்சியை வளர்த்துருவாங்க. ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு பிளஸ் இருக்கலாம், ஏன்னா அவர் தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கிறதுனாலையும் ஏற்கனவே அவர் மீடியாவை எப்படி தன் பக்கம் திருப்பணும், இல்ல தான் சார்ந்த கட்சி பக்கம் திருப்பணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு நபர். அதனால அது ஒரு ஆடட் அட்வான்டேஜா இருக்கலாம். இவங்க எல்லாருக்கும் கூட இப்ப rajmohan கூட அவங்க தரப்பு வாதம் என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் வந்து டிஜிட்டல் மீடியால இன்னைக்கு பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தளபதியோட கொள்கைகளை கொண்டு போய் சேர்ப்பாரு. அதே மாதிரி நிர்மல் குமார்னா அவருக்கு ஐடி விங்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதை வச்சு நாங்க பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. பட் ஆனா இது மட்டுமே போதுமா? இவங்க இருக்கலாம், ஆனா இதை தாண்டி பெரிய பெரிய தலைவர்களோ அல்லது களத்துல இருந்து ஒரு 4-5 தேர்தல்களை பார்த்த இப்ப இந்த 3 பேருமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த வகையிலையும் தேர்தல் அரசியல்ல ஒரு எம்பி ஆகவோ எம்எல்ஏவாகவோ இருந்ததும் இல்லை.
இல்ல, இன்னொன்னு வந்து ரிலையபிளாவே அவங்க இல்லை. ஒரு இடத்துல வந்து குறைந்தபட்சம் ஒரு 10 வருஷம் இல்லை ஒரு 15 வருஷம் இருந்திருக்கணும். அப்படியான நபர்கள் வந்து மாற்று கட்சிக்கு வர்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த அனுபவத்தை ஒரு வெயிட்டேஜா கன்சிடர் பண்ணி ஒரு பதவி கொடுப்பது அப்படின்றது பொருத்தமான ஒரு அணுகுமுறையா இருக்கும். இப்போ நம்மளே வந்து ஒருத்தர் வேலைக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அவருடைய அனுபவம், அவர் எவ்வளோ நாள் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்த்து தானே எல்லாருமே எடுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் அப்ரோச்ன்றது இருக்கணும். இப்போ இவங்க 3 பேருமே வந்து ரிலையபிளா இருந்ததே கிடையாது. ராஜ்மோகன்லாம் வந்து ஒரு எம்சி மாதிரி, ஒரு ஆங்கர் மாதிரி, அவர் வந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேசக்கூடிய ஒரு நபர். இப்போ ctr nirmal kumar வந்து அவருடைய ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ரொம்ப குயிக்காக தான் ஷிஃப்ட் ஆயிருக்காரு. அப்படின்றப்ப நிச்சயமாக அது இவங்க இந்த 3 பேருமே விஜய்க்கு பெரிய ஒரு ஆடட் வேல்யூவா இருப்பாங்களா அப்படின்றது ஒரு கொஸ்டினபிள் தான்.
இப்போ அடுத்த ஒரு கேள்வி வரும்ல, இப்போ வேற யாராவது நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி வெயிட்டிங்ல இருப்பாங்க நிச்சயமா. அது பெரிய கட்சிகள்ல கூட வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் விஜய் மாதிரி ஒருத்தர்கிட்ட போகும்போது நமக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நகர்வுகளை பார்க்கும்போது அவங்களும் யோசிப்பாங்க தானே, எப்படி இருக்கும் நம்ம ஒருவேளை இப்போ ஒருத்தர் துணை பொதுச் செயலாளராக போடுறாங்க அப்படின்னா அவருக்கு கீழே போய் ஒரு 2 டைம்ஸ் எம்எல்ஏவோ இல்லை 2 முறை மந்திரியா இருந்தவர் இல்லை ஒரு 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் போய் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? அப்ப அதை வந்து அவங்க யோசிச்சு முடிவெடுத்தாங்களா? இது பியூர்லி விஜய்க்கு ஒரு வீடியோலாம் பிடிக்கும்பா, ஒரு வீடியோவை தலைவர் ரெகுலரா பாத்துருவாரு, அவரை கட்சியில சேர்த்துருங்க அப்படிங்கிற அடிப்படையில இவங்க இப்படியே இந்த அணுகுமுறை இப்ப இது ஓகேவா இருக்கலாம், இந்த அணுகுமுறை அப்படியே தொடர்ந்தது அப்படின்னா அது எங்க போய் முடியும்னு தெரியல.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல் சொன்னீங்கல்ல, அது வந்து ஒரு அரசியல் கட்சியா ஒரு தலைவர் வந்து வடிவம் எடுத்து ஒரு பெரிய ஒரு அரசியல் கட்சியை பில்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது அதுல வந்து நிறைய படிநிலைகள் இருக்கு. இப்ப தவெகவை பொறுத்தவரையில அவங்க செய்த ஒவ்வொன்றும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேடிக்கையா இருக்கும். தாடி பாலாஜியை வந்து உள்ள கொண்டு வந்தது, அப்புறம் இன்னொரு திரைப்பட நடிகரை வந்து உள்ள சவுந்தரராஜன் நினைக்கிறேன், அவரை உள்ள கொண்டு வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, அப்புறம் இப்ப 3 பேரை சேர்க்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கட்சியின் மேல ஒரு கிரெடிபிலிட்டி எதிர்காலத்துல வருமா, இல்ல விஜய்க்கு உண்மையாலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று அரசியல் பண்ணணுன்ற ஒரு மனநிலையோட தான் அவர் வந்திருக்காரா?
ஆமா,
உச்சம் அப்படின்றாருல, அந்த உச்சத்தை விட்டுட்டு வந்ததுக்கு காரணம் இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சியை நடத்துவதற்கு தானா அப்படின்னு பல கேள்விகள் வருது.
இன்னும் சொல்ல போனா விஜய் நடிக்கிற படங்கள்ல கூட அவ்வளவு எளிதா யாருக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்துட மாட்டாங்க. விஜய்க்கு ஈக்குவலா ஒரு வில்லன்னா அவருக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கணும். அவர் பக்கத்துல காமெடி பண்ண போறாருன்னா அவர் இப்போ கரெக்டா இருக்கும். ஹீரோயினா இவங்க இன்னைக்கு லீடிங்ல இருக்காங்கன்னு பார்த்து டிசைட் பண்ணுவாங்க. ஒரு படத்துக்கே அவ்வளவு ஒர்க் பண்ணக்கூடிய விஜய் கட்சிக்கு இப்படிதானா? இப்ப எனக்கே என்ன தோணுது அப்படின்னா இப்படியே போச்சுன்னா அப்ப அடுத்தது டிடிஎஃப் வாசன், இர்ஃபான் இவங்களுக்கெல்லாம் கூட தாவேக்கால பதவி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை போலயே அப்படின்னு எனக்கே தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் இதான் நினைச்சிருவேன். ஒரு பக்கம் இது விமர்சன பார்வையா தெரியலாம், பட் உங்க மனசுக்குள்ள இருக்கிற நிறைய விஷயங்களை தான் நானும் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.